அர்ச்சனையும் செய்தாங்கள் நேரம்.
வேலையிலே
இப்படி புண்ணியத்தை ஆகிறதுக்கு முன்னாலேயே சமையல்காரர்கள் வரக்கூடிய நாட்டு மக்களுக்கு தேவையான உணவுகள் தயாரிக்க வேண்டும் சொல்லி 18 வகை பதார்த்தங்களோடு சாப்பாடு தயாராகிட்டு இருக்குது.
சரி. ஆமா. அடாடா.
அப்படி இருக்க அந்த மணியங்குறிச்சி மாளிகை பெருமாமையம் திருவிழானே கிழக்க வேலுக்கு
மெய்தானே
பெருக்கிருவார் கிச்சானி எங்க திருவார் தேடுவார்
பரவரம் கலக்க வேலைக்குதுவா கண்ணே வெளுக்குதுவா கிச்சானு எங்க தீருவார் கத்தீருவார்
நாட்டிலேயே கங்கி வேலுங்கிருவார்
வெளுக்குதுவா
பெருகிருவார் கதிரோடைய உதயமானார் உதயமானார்
கங்கி வேலுக்குதுவா கண்ணே வெளுக்குதுவா கதிரவனும் உதயமானார் உதயமானார்.
சிவனாரோட பொழுது கிளம்பி பொன்னேரமாக உன்னை எங்க பெருமாயம்மா குளிச்சு மறிக்குழந்தாக்க யாவர்களும் ஐயமாறு வேற பூஜை ஆரம்பிக்க போறாரு.
சரி.
நாம் ஒரு சீக்கிரமாக புறப்பட பூஜை சொல்லி பாக்கு சுட்டு பல்விளக்கு பகவான பக்தி கொண்டு, சுக்கு சுட்டு பல்விளக்கு சூரியன பக்தி கொண்டு, நீராடி நீர் உறிஞ்சு நீதி உலகாரான சாமிதானே சோமந்து பூஜை கட்டி சோமந்துண்டானது தோளிலே இட்டு பூஜைக்கு வர ரெடியானார்.
ஆமா ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி.
அந்த நேரத்தில் பெருமாயம்மா கவனிச்சு, அடி பெண்ணே பெருமாயி, நேரமாயிட்டு இருக்குது இல்லையா?
ஆமா. ஏனுங்க இல்லைங்க, நேரம் ஆகுதுன்னு நாம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
என்ன இல்ல
வார சனங்களை நாம ஏன் என்னன்னு கேட்கலீங்கன்னா நாம அளப்பு போட்டாங்க, நாமளும் ஏதோ போனோம்.
மரியாதை இல்லாம போயிரு. ஆமா,
ஆனா வாயில் ஒரு வார்த்தை தான் வான்னு கேட்டாங்களா?
கேட்டேன்.
ஒன்னும் பேசல பிடிக்கலங்க, நம்ம போயிருக்கவே படாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓஹோ,
அதனால இன்னும் நம்மளுடைய ஏகாரிய பந்தங்களை கேட்கிறேன் பந்தம்ங்கிற இந்த மாட்டுக்கே தலை விரிச்சோட சொல்லுங்க, மாத்துல உட்காருட்டு இல்லை போற இந்த ஓரோரமா அப்படி போய் உட்காந்துட்டாங்கன்னா போற இங்க சும்மா கிடக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இங்க நாலு மாட்டை விரிச்சோட சொல்லுங்க.
முன்னால சொட்டையா இருக்குது, சொட்டைக்கு
ஏன்னா பதவரு கொஞ்சம் பின்னுக்கு போக கொஞ்சம் முன்னாலேயே தள்ளி உட்காருங்களா.
என்று சொல்லி மணியங்குறிச்சி மாளிகையிலே
சரி, மாத்திரைகள் விரித்து அந்த வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் தானே உட்காருங்கள் என்று உபசரணைகள் செய்து வந்த மக்களை எல்லாம் வாருங்கள் என்று சொல்லி வரவேற்பு செய்து அழைத்தார்.
அமர வைத்தார்கள். சரி, மணியங்குறிச்சி மாளிகையிலே அப்படி அமர்ந்திருக்கின்ற பொழுது எங்க பெருமாயம்மா கவனச்சியானவர்கள் பெண் குழந்தைக்கு பேர் வைக்கணும், குழந்தைய குளிச்சு கொண்டு வர வேணும், நாமளும் குளிக்க வேணும் அல்ல.
சரி. ஆமா. வைக்கணும் வைக்கும். சரி. ஆமா.
எவ்வளவு சீக்கிரம் தண்ணி மாட்டுவா, நேரமாயிட்டு இருக்குது.
அது எந்நேரமாக இருங்கும். இந்த வாருங்க, சீக்கிரம் வந்துடணும் இருங்கோ அப்படின்னு சொல்லித்தானே எங்க தண்ணீர் சாவடியில சென்று பிரியா சார்ந்து
வா வா. அடடா, ஆ
சாஞ்சு தலைமுடி தலைமுடி
ஆமா தலைமுழுகியே தலைமுழுகியே
பெருமாயம்மா சந்தேனோ சந்தேன பொட்டு வச்சு பொட்டு வச்சு
சாஞ்சு நல்லோ சாஞ்சு நல்லா தலைமுழுகியே மாதள மூழ்கியே
அடடா தலைமுடி தலைமுடி
சந்தேனோ சந்தேகன பொட்டு வச்சேன் மா பொட்டு வச்சேன்.
அவிய குளிச்சு தலைமுடி குங்கும பொட்டு வச்சு பெருமாயம்மானவர்கள் அரமனையில ஓடி வந்து அப்ப வேணும் என்கிறார்.
ஆமா சரி. அடடா
பட்டக்கால சூடுத்தி பருநாகையம் மேல அணைஞ்சி சீலைகளை சூடுத்தி திருநாகையே.
ஆமா சரி. மேலானிந்தே
ஏனுங்க நிறைய வருவாங்க, ரெண்டு மட்டும்தான் அளவா போட்டுருங்க.
ஓய் அடி போதும் அடே
இல்ல நாம நிறைய போட்டுக்கிட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லி அப்படிம்பாங்க.
விழுக்கிறா பாரு. ஆமா ஆமா
ஆனா எப்படி வேணாலும் பேசு. சரி இன்னைக்கு ரெண்டே போதும், நாளைக்கு இன்னொரு ரெண்டு சேர்த்து போட்டா போதும்.
போதும் மாடு போதும் மாடு. அவ்வளவுதான். எங்க போயிரு நம்மளது எங்க போயிருது.
நம்ம இருக்கிறது எங்க போய், நம்ம இருக்கிறது எங்க போய்.
ஆமா
ஆமாங்க, இந்த மாதிரி குழந்தைய சீக்கிரமா கொண்டு வா.
கொண்டு வா.
அந்த குழந்தைய தண்ணி வார்த்து ஆடை ஆபரணங்களை எல்லாம் மாற்றி அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு தானே மாசரந்தினேய்க்கு பெருமாயம்மா அருகிலேயும் வந்தேன் நேரோ.
சரி. அடடா ஆ வேலையிலே
சாமி சோசிரே இந்த ஐயரே ஏனுங்க
ஓ எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடிங்க சாமி. நீங்க மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏனுங்க எவத்திக்கு அமர்த்துறதுங்க, எவத்திக்கு அமர்றதுங்க
எனக்கு மன்னவன் தேவனுடைய கிழக்கு முகமாக உங்க அவருங்க.
ரெண்டு பேருமா? அதான் அன்னைக்கே பண்ணிட்டுமுங்களே.
கல்யாணமா? கல்யாணம்னா குழந்தைக்கு பேர் வைக்கலையுமே.
அதுக்கும் ரெண்டு பேரும் வேணுமா?
ஏன்னா உட்காருங்க என்று சொல்லி
ஆகட்டுங்க. குழந்தைய மடியிலே வைத்து எங்க பெருமாயம்மா ஆசார சாவடியிலே வந்து ஆனால் மாற்றுகள் விரித்து அங்கதனை அமர்ந்தார்.
சரி சரி
முன்னே யாகங்கள் எல்லாம் வளர்த்தி தேங்காய் வளம் காணிக்கை தட்சணம் கனி வர்க்கங்கள் எல்லாம் எல்லாம் அனைத்தும் கூட முட்டாய்கள் கிண்டல் இருந்த அனைத்தையும் வச்சு அந்த ஐயரானவரும் பூசை நடத்தினார்.
வளர்த்தி வைத்து சரி
நேரம்
வேலையிலே பத்தும் சபையறிய வாயத்தார் முன்னாலே மணியங்குளச்சி மாநில முடி அர்ச்சனையான உடைச்சு இந்த பெண் குழந்தைக்கு பேர் வைக்க வேணும்னு சொல்லி அந்த தேங்காயோ அடைச்சு வச்சு
உடைச்சு ஆமா உடைச்சு வச்சு
உடச்சு வச்சு
அரண்மனையில்
மாரத்தி வச்சு மாரத்தி வச்சு
தேங்காயோடச்சு வச்சு தொடச்சு வச்சு
மாளிகையிலே
மாளிகையில் தேவோம் பருத்தி வச்சு பருத்தி வச்சு
சாமி அந்த கற்பூரம் தான் கொளுத்தியம் தான் கொளுத்தியம்
தான் கொளுத்தி செய்தாரே.
தான் கொளுத்தியம்
கற்போரம் தான் கொளுத்தி அம்மா தான் கொளுத்தி நலவோசே செய்தாரே செய்தாரே.
தான் கொளுத்தியம் சோசியறியம் மணியங்குறிச்சி மணிக்குழந்தாக்க உங்களுடைய மாலையிலே அறுபூசை உருவூசை 58 லிங்க பூஜையானது முடிச்சார்கள். சாமி சுப வேலையில பூஜையானது முடிஞ்சதுங்க.
முடிஞ்சது.
இதே குழந்தை திருநீரானது வைக்கிறேன் என்ற குழந்தைக்குத்தான் திருநீர்கள் விபூதியானது பூசிவிட்டு சந்தனமானது உழைச்சி எடுத்து போட்டு வச்சார்.
ஆஹா வச்சு
பொட்டானதை வச்சு அவருடைய நாங்கள் வச்சுக்கோங்க என்று சொல்லி அவர்களுக்கு முட்டானதை வச்சு விட்டு, ஏஞ்சாமே இது யாரு குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்க?
சரி பேர் ஆறு வைக்கிறது.
அப்பத்தான் பேர் வைக்கணும், அப்பத்தான் இல்லைன்னா தாயே பேர் வைக்கலாம்.
அதானே அப்புறம் என்ன? நான் தான் தாய்.
ஆமா ஆமா, நீங்களே வையுங்க.
அது முன்னையும் பிறந்திருக்குது, அப்புறம் இப்பவும் பிறந்திருக்குது, இன்னமே பிறக்கு.
மிக்க சந்தோஷம்.
எப்படி பெத்தாத்தான் பிள்ளையா? அதை நாம வளர்த்துற பிள்ளை போல் எண்ணி மனமாற நாம வளர்த்துனது மெய்யானா நம்மளை தாய் இல்லைன்னு சொல்லிடுமா?
சரி, மெய்யானால் எல்லாம் நம்ம குழந்தைங்க தான்
சொல்லாது. ஆனால் எல்லாமே வளர்த்தக்கூடிய ஒரு முறைகள் தான்.
முறைகள் இருக்குது.
அது போல இந்த குழந்தைய நான் அப்படியே நினைக்கிறேன்.
சரி,
நான் பெத்த பிள்ளையாத்தான் நினைச்சிருக்கிறேன்.
உண்மைதான்.
அதை நான் அந்த குழந்தையத்தான் மடியிலே உட்கார வைத்து இந்த பெயர்கள் சொல்ட்டுறாரே நேரம்
ஆமா, அவருமாயே
முக்காலி மூணு தாரம் எங்கே மூணு தாரோ ஐயா மூணு தாரோ பாலமூட்டி எங்கே பழமூட்டி பழங்களூட்டி
பாலகி பாலமூட்டி பலமூட்டி பலமூட்டி பத்தினிக்கு பேரு வச்ச சாமிய பேரு வச்சார் பேரு வச்சையாம்.
குழந்தைக்கு பழமூட்டி முக்காலே மூணு தாரம் அங்கே மூணு தாரோ அண்ணா மூணு தாரம் தாமரை என்றழைச்சரங்கே என்றழைத்தார் என்றழைத்தார்
மூணு தருவாம் மூணு தருவாம் தவறையார் என்று சொல்லி என்று சொல்லி என்று சொல்லி தாயாரையும் பேரோ வச்சா பேரோ வச்சா பெருமாயியாம்.
செவிதனிலே காதுனிலே தாமரை எரியனாட்சி தாமரை எரியனாட்சி தாமரை எரியனாட்சி என்றுதான் பால் வளவானது தேனானதை வச்சு குழந்தைக்கு 3 தரம் ஊட்டி விட்டு தன் காதலான தன் செவையாலே கூப்பிட்டார்.
ஓய் கண்ணே, ஆமா சரி, ஆமா, பெருமாயமாக வளர்ச்சி
இப்படி குழந்தைக்கு பெயர் சூட்டுவார்.
கூப்பிடும்போது இன்னும் 2 பேர் 3 பேர் வாங்க
சரி, வாங்க பேர் வைக்கலாம். சரி,
இன்னும் அங்க இருக்கக்கூடிய வெத்தம் பெரியவர்கள் எல்லாம் வந்து இப்படி செவியால் சொல்லி பேரை சொல்லி கூப்பிட்டார்.
சரி, பெண் குழந்தைக்கு
அந்த குழந்தைக்கு தேனானது வால் வழங்க தொட்டு அப்படி வாயில இலக்கி விட்டு அப்ப பெயரானத சொல்லி அழைச்சார்.
சரி ஆமா
அப்படி அழைத்த பிற்பாடு
அழைக்கின்ற பொழுது
இந்த குழந்தையானது தானே பொடு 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 பொடுன்னு பார்த்துக்கிட்டு இருக்குது.
தங்கச்சிலை போல பார்த்துக்கிட்டு இருக்குது.
அப்படி இருக்கும்போது அப்படி பேரானத சொல்லி வச்ச போது யார் என்ன நினைச்சாங்க சாமி என்னும்
ஆமா, அடடா வேலையிலே
வந்த மக்கள் அனைவர்களும் பார்த்தாங்க.
உரம்பரை உற்றாரியா அவர்களும்.
குழந்தைக்கு பெயர் வச்சாங்கன்னா அடடா எனக்கும் தான் பிறந்தது
உண்மைதான், சும்மாவா முடியுமா? என்ன குழந்தை குழந்தை பிறந்ததான் இப்படி தெரியுதுல்ல.
குழந்தை. இல்ல எனக்கும் தான் குழந்தை பிறந்தது.
ஆமா,
ஆனா இந்த பெரிய நாட்சிக்கும் தான் குழந்தை பிறந்திருக்குது.
ஐயோ அது குழந்தையாது
அது என்ன குழந்தையாது? ஆனா
பச்சை கிளியாட சிவ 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 சிவன் எவ்வளவு ஸ்பஷ்டா இருக்குது.
அதுல வாரடி இதே குழந்தை பிறந்ததுன்னா கஷாமுஷான்னு இருந்தா நம்ம நாளைக்கு நல்லா இருக்கும்.
ஏண்டி அதே நல்லா இருந்தா
நல்லா இருக்கும். ஐயோ அத குழந்தைனா குழந்தையா, அழகப்பார், ஐயோ மூக்கப்பார், அந்த குழந்தைக்கு முழியப்பார், ஐயா அந்த குழந்தை பேசுறதப்பார், அந்த மாதிரி வாயப்பார், இப்படி எல்லா மக்களும் பல்லுல வச்சாங்கன்னா குழந்தை உருப்படுமா?
ஆமா. ஐயோ அதை பாரு இதை பாரு, ஐயோ இப்படியே பல்லுல வச்சாங்கன்னா பால் குடிக்குமா?
அது போல அது போல இந்த குழந்தைய பார்த்துட்டா அதே வள்ளியாத்தா, அதே தெக்காலோட்டு தேவாத்தா, ஐயோ பொழப்பாக அதை கேட்டையா புள்ளை துப்புன்னு போட்டையா, அந்த குழந்தைய பாரு, அத பேரு வச்சதுன்னா அல்ல அதுக்கு என்னாலும் வைக்கணும் இல்ல.
சரி, ஏழு தெய்வாத்தா, அடி மூளை ஓட்டு முத்தாத்தா, அட புள்ளை போடுற மண்டை உடஞ்சு போயிரு. ஆமா ஆமா, நாம் இடத்த வைக்கிறது.
இல்ல கொண்டு வராங்க வெய்யி பேர் வைக்க அப்புறம் வைக்கணுமா? அதே போல இந்த குழந்தையானதுக்கு பேரை சூட்டும் போது குழந்தைய பார்த்த அந்த சனங்கள் அத்தனை பேரும் இருந்துதானே.
சரி சரி,
இந்த குழந்தையானதானே அடி அக்கா, ஐயோ தங்கேகத்தே தங்கேகத்தே உருக்கியல்லோ அடி உருக்கியல்லோ
ஆமா, ஓய், ஆமா ஆமா, உருக்கியல்லோ வாரி உருக்கியல்லோ
அழகல்லோ தலைதனிலே தரையிலே வார்த்தறிவோ அம்மா அழகும் அது.
தெய்வமே தங்காகத்தே
ஆமா ஆமா
தங்கத்தை உருக்கியல்லோ வாரி உருக்கியல்லோ.
அடியனைய தங்க தத்தான் உருக்கியே இந்த குழந்தைக்கு ஒரு தரையிலே வார்த்தறிவோம், தரையிலே வார்த்தறிவோம்.
ஆமா, அந்த தாரையிலே வார்த்ததுவோ, தரையிலே வார்த்ததுவோ.
பார்த்ததிலையும் பார்த்தேன், குழந்தை பார்த்தியாமா இந்த பொண்ணை உருக்கி அல்லோ
அடடா
இந்த குழந்தைய ஒரு பூமியிலே வார்த்தறிவோம், பூமியிலே வார்த்தறிவோம்.
சாமியா, இந்த பொண்ணை உருக்கி அல்லோ குழந்தையே இந்த பூமியிலே வார்த்தாதுவோல், பூமியிலே வார்த்தாதுவோல்.
செம்பு சிலை போலதான் கோயில்ல வச்சிருக்கிற சிலை எப்படி இருக்கும், அது மாதிரி தங்க விக்கிரகம் போல இந்த குழந்தை அம்முட்டு அழகு, அம்முட்டு அழகு.
ஆமா, உண்மைதான். அழகா இருக்கேன்.
ஏ நானும் போய் பேரை வச்சு போட்டு அப்புறம் இல்லாம திரும்பினேன்.
ஓய்,
அப்புறம் என்னமோ காண இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் மாட்டு இருக்குது போ, பார்த்துக்கிட்டே இருக்குது.
பார்த்துக்கலாம்னே இருக்குது. ஐயோ குழந்தைனா குழந்தை, அழகு அழகு நட்சத்திரமான புள்ள.
அம்முட்டு அழகு போ.
இந்த புள்ள எப்படித்தே பயன்படுத்துறது?
ஏய்
பொடு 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 பொடுன்னு பார்த்துக்கிட்டு.
ஏய், வயசானாலும் போயிட்டு போகுது. அதே மாதிரி நாம ஒரு பிள்ளை பெக்கணும்ல.
ஏண்டே பெத்த வரைக்கும் போதும், இருக்கிறதே நம்மளுக்கு போதும்.
ஓய், ஆமா
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சாமா.
உண்மைதான். அப்படி என்று அந்த குழந்தையத்தானே பார்த்த மக்கள் அனைவர்களும் தானே அந்த நேரத்துல தானே சாமி அம்மானி கேட்டேன், மாணிக்கோ வச்சல்லவோ வச்சல்லவோ குழந்தையே வருந்தியிட்டார் வருந்தியிட்டார் சில பேரு சில பேரு
சரி, அனைவர்களும் அடடாக மாணிக்கோ வைத்தல்லவோ வர வைத்தல்லவோ
குழந்தைக்கு வெச்சல்லவோ வெச்சல்லவோ
வருந்தியிட்டார் வருந்தியிட்டார் சிலோரி அந்த சிலவேறியம்
காணிக்கே காணிக்கே வெச்சல்லவோ வெச்சல்லவோ
வச்சல்லவோ அந்த வச்சல்லவோ
குழந்தையே காண்பாரு காண்பாரு சில பேரு வந்து சில பேரு
காணிக்கே வச்சல்லவோ வர வச்சல்லவோ
வெச்சல்லவோ குழந்தைக்கு
குழந்தையத்த காண்பாரே காண்பார் சீரவேறி அந்த
மாணிக்கமே செலவோ
அடடா
குழந்தைய வருந்துவா சில பேரு வருந்துவா
சில பேரே
இந்த காணிக்கவே செலவோ
தாமரையே
குழந்தைக்குத்தானே காண்பார் சில பேரு காண்பாரே.
சில பேரே.
ஏ வள்ளி, வள்ளியாத்தா, ஏல குழந்தைக்கு போய் பணம் வைக்கணும்.
ஓய் ஏண்டே கண்டிப்பா வைக்கணும்.
ஏலே எவத்துக்கு வைக்கிறது?
கெட்ட வேலையை போ, பணத்தை கொண்டு போய் ஏன் வைக்கிறதே?
அதெல்லாம் எங்க வைக்கிறது?
தட்டம் இருக்குது, வச்சு கொடுத்தா
தடத்துலையா? நெத்தி மேல வைக்கணும் பார்த்துக்கோ.
ரொம்ப கெட்டவளே. இன்னைக்கெல்லாம் குழந்தைய பார்க்கவே முதல்ல கிட்ட விடுறது இல்லை யாரையும்.
நல்லா சொன்ன இன்னைக்கு இது அன்னைக்கு.
ஆமா
அதனால குழந்தைக்கு கொண்டு வந்ததானே காணிக்கை வச்சு காண்பார்களும் மாணிக்கம் வச்சு வருந்துவார் சில பேர்களும்.
சரி, சில பேர்களும் ஆமா
இப்படி எல்லாம் அந்த மணியங்குறிச்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாட்டு மக்கள் யாவர்களும் சரி
அப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இந்த குழந்தைக்குத்தான் நம்மனால முடிஞ்சது.
ஆமா
இருக்கிறவைய எவ்வளவு வேணாலும் வைப்பாங்க, இல்லாதவையை அவனால முடிஞ்சதை விரலுக்கே ஏற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க.
வைப்பாங்க. ஆமா
தன்னால முடிஞ்சதை வைக்கணுமல்ல, நாமளும் தானே வைக்க வேணும்னு அந்த குழந்தைக்கு பேரு வச்சதுக்கு நாமளும் வைக்க வேணும்னு நம்மளுடைய பங்கிஷம்
சரி சரி ஆமா
உள்ளூரிலே வாசம் இருக்கும் பங்கிஷம் என்கின்ற இந்த பெண்ணா பிறந்த புண்ணியவதி அவர்கள் குழந்தைக்கு பெயர் சூட்டு விழாவுக்கு குழந்தைக்கு பேர் வைக்க வேணும்னு பேர் வச்ச என்ற பணத்தை கொண்டு மேல நெத்தி மேல வையுங்கோ அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வைக்கக்கூடியது அந்த காணிக்கை.
6 மணிக்கு வந்துட்டாங்க. சரி